Hi friends, welcome back. This is your Arul. சரி வாங்க வீடியோக்குள்ள போவோம். என்னடா நம்ம விஜய் இப்படி கதறி கதறி தேம்பி தேம்பி அழுறாரு அப்படின்னு தானே பார்க்குறீங்க. ஆமாங்க, ஏன் அழுறாரு, எதுக்கு அழுறாரு, அந்த ஒரு சோகமான விஷயத்தை நான் உங்களுக்கு சொல்கிறேன். மறக்காமல் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நான் என்ன சொல்ல வரேன்னு உங்களுக்கு புரியும். என்ன நடந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட மல்லி வந்துட்டு விஜயை வேணான்னு சொல்லிட்டாங்க. அவங்க கட்டின தாலியும் அந்த திட்டு பசங்க மூலிமா நம்ம விஜய் கைக்கு சேர்ற மாதிரி நம்ம டைரக்ட் பண்ணிட்டாரு டைரக்டர். இதுக்கப்புறம் என்ன நடக்குதுன்னா, நம்ம மல்லி இல்லாத ஒரு வாழ்க்கையை எப்படி வாழ்கிறது, என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் நம்ம விஜய் ரூமுக்குள்ளே போயிட்டு உட்காந்து கதறி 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 அழுறாருங்க. என்னடா சொல்கிற, கதறி கதறி அழுறாரா, ஏன் அதுக்கே அழுறாரு அப்படின்னு தானே கேட்குறீங்க. ஆமாங்க, மல்லி வந்து நம்ம விஜய் மேலே வச்சுருந்த காதலையும் அது அதே மாதிரி விஜயை மறக்காமல் அவங்க கட்டினாங்க அப்படின்ற ஒரு எண்ணத்தோடு இத்தனை நாள் அந்த தாலியை பாதுகாத்து வச்சுருந்த அந்த ஒரு எப்படி சொல்கிறதுங்க, அந்த ஒரு ஃபீலை இதெல்லாம் நினச்சி பார்த்து, ஐயோ நான் பெரிய தப்பு பண்ணிட்டேனே மல்லி, உன்னை ஏன் அவசரப்பட்டு நான் விட்டுட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறதுனே தெரியாமல் ரூமுக்குள்ளே கதறி கதறி அழுறாங்க. இப்படி அவர் அழுறதை கேட்டு வந்த ரஞ்சிதா வந்து டோரை தட்டி மாமா மாமான்னு தட்ட உடனே கண்ணெலாம் தொடச்சிட்டு, சொல்லு ரஞ்சிதா என்னாச்சு அப்படின்னு கேட்க உடனே அவங்க சொல்கிறாங்க, ஏன் மாமா இந்த ரூமில் ஏதோ அழுற சவுண்டு கேட்டுச்சு. அப்படி இல்லை அது இல்லையம்மா, டிவி ஓடிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்கிறாங்க. டிவியே இல்லையம்மா, மொபைல் இல்லைம்மா, மொபைல் யூடியூப் பார்த்துட்டு இருந்தேன் அப்படின்னு சொல்ல இதை கேட்ட ரஞ்சிதா சந்தேகத்திலே போகிறாங்க. போகிற உடனே கதவை சாத்திடுறாங்க. ஆனால் அவங்க போகாமல் டோர் பக்கம் நின்று மறுபடியும் சத்தம் கேட்குதான்னு பார்க்குறாங்க. நம்ம விஜய் இதுக்கு முன்னாடி தெரியாமல் சத்தம் போட்டு அழுந்துட்டார். இப்போ சத்தம் போடாமல் வாய்க்குள்ளே அழுறாரு, அப்படி அழுறாரு. சரி ஓகே, இந்த மாதிரி கொடுங்க. இப்படி ஒரு பக்கம் கதறி கதறி இங்கே அழுந்துட்டு இருக்க, இன்னொரு பக்கம் நம்மளோட மல்லி, விஜய் சார் என்ன புரிஞ்சுக்கலே விஜய் சார், எப்போ தான் என்ன புரிஞ்சுப்பீங்க, இதுக்கப்புறமா உங்களுக்கு புரியாதா, ஒரு பொண்ணோட மனசு தெரியாதா, நீ எல்லாம் மனுஷனா ஆம்பளையா உன்னை ஒரு முட்டா பையலா அப்படி இப்படி கண்டாத போனதான் நினச்சி டென்ஷனாக உட்காந்துட்டு இருக்கேன். இப்படி ஒரு பக்கம் போயிட்டுருக்கு. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா நெருப்பு அணைஞ்சிருச்சுங்க. என்னடா நெருப்பு அணைஞ்சிருச்சுன்னு சொல்கிறேன்னு பார்க்குறீங்களா? ஆமாங்க, இங்கே பார்த்தீங்களா, எதுக்காகன்னு பார்த்தீங்களா, இப்போ நாங்கள் போட்டிருக்கிறது ஒரு மலைப்பகுதியில் வந்து வீடியோ போட்டுட்ருக்கோம். இங்கே பார்த்தீங்களா, இதான் எங்கள் டார்ச் லைட். இப்படி போட்டுருக்க டைமில் ஏதாவது சிறுத்தை, புலி, சிங்கம், கரடி இது எதுவும் வராது.
இங்கே
பனி பெய்யுதுங்க, குளிர் அதிகமாக இருக்குது. ரெண்டாவது ஏதாவது தேவையில்லாத எதனா வந்தால் என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு தான் நெருப்பு கொளுத்திட்டோம். ஏன்னா எங்கள் ஊரில் பேய் பிசாசு அதிகம்னு சொல்கிறாங்க. நெருப்பு கொளுத்துனா பேய் வராதுன்னு எங்கள் அப்பா சொல்லியிருக்காரு.
பேய் கண்டென்ட் போட போகிறோம், பேய் கண்டென்ட் போட போகிறோம்ல, அதுவும் சொல்லிடுறேன்.
என்னடா அதனால தான். இன்னொரு விஷயங்க, நாங்கள் பேய் இருக்கா இல்லையா அப்படின்னு ஒரு ரிசர்ச்சில் இறங்கியிருக்கோம். ஸோ அதனால் இப்போ நெருப்பு போட்டிருக்கோம். இந்த நெருப்பை தாண்டி ஏதாவது பேய் வந்துச்சுன்னா நான் உங்களுக்கு அடுத்த வீடியோவில் அப்லோட் பண்ணுறேன். நெருப்பை தாண்டி எதுவும் பேய் வரலன்னா நீங்கள் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். எப்படிடா உங்களுக்கு தெரியும் தான் கேட்குறீங்க. எந்த பேய்க்கு கால் இல்லைங்க, அதனால் நெருப்பை தாண்டி வராது. அதனால் நெருப்பை தாண்டி எந்த பேயும் வராது. அதனால் நீங்கள் தைரியமாக கமெண்ட் பண்ணுங்கள், நெருப்பை தாண்டி எந்த பேயும் வரலன்னு சொல்லிட்டு. ஏன்டா நீ ஒரு பக்கம் முக்க போடுற, நாங்கள் மல்லியை பற்றி பேசுறதை கேட்க வந்தால் நீ ஏன் தேவையில்லாத பேசி எங்களை டென்ஷன் பண்ணுறீங்க, நீங்கள் கேட்குறீங்கன்னு எனக்கு புரியுது, உங்கள் ஆர்வம் எல்லாம் தெரியுது. ஆனால் என்னங்க பண்ணுறது, இதுக்கு மேலே பேசுறதுக்கு என்கிட்ட கண்டென்ட் இல்லையே, அதனால் ஏதாவது பேசணும் இல்லையா, அதனால் இதை பற்றி பேசிகிட்டு இருக்கேன். சரி ஓகே, நம்ம மேட்டருக்கு போவோம். பேய் இருக்கா இல்லையா, அதுக்கு கால் இருக்கா இல்லையா அப்படின்னு தானே கேட்குறீங்க. நாங்கள் இன்னும் ஒரு மூணு மணி நேரம் இங்கே தான் இருப்போம். வீட்டுக்கு போகிறதுக்கு பன்னெண்டு மணி ஆகிடும். அதுக்குள்ளே ஏதாவது பேய் வந்துச்சுன்னா கொலுசு சத்தம் கேட்கும், அதை வச்சு நான் கெஸ் பண்ணி நான் சொல்லிடுறேன். ஓகே, அடுத்த வீடியோ உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். மறக்காம சப்ஸ்கிரைப், லைக், ஷேர் பண்ணுங்கள். Thank you so much. Tata, see you, bye.